நம்ம அஜித் நடிப்பில் வாலி படம் ரிலீஸ் ஆச்சு. வாலி படத்துக்கு காரணம், முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே. சூர்யா. அண்ட் எஸ்.ஜே. சூர்யா இல்லைனா அஜித் இல்லை, அஜித் இல்லைனா எஸ்.ஜே. சூர்யா இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஃப்ளாப் ஆகிட்டு இருக்க நேரத்தில் குஷி படத்தை தந்தது எஸ்.ஜே. சூர்யா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நிற்கிற காரணம் பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே. சூர்யா அப்படிங்கிறது கூட எல்லா பல வட்டாரங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே. சூர்யா வாலி படம் கரெக்டாக அந்த வாய்ப்பு அஜித் தரல அப்படின்னா எஸ்.ஜே. சூர்யா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஜித்தை வந்து நேரில் சந்திச்சுக்கிறாரு எஸ்.ஜே. சூர்யா. கையில் பார்த்தீங்கன்னா ரத்தக்கரை இருக்குது. ஃபைட் சீக்வன்ஸுக்கு முன்னாடி தான் ஒரு பிரேக் டைமில் எஸ்.ஜே. சூர்யா நம்ம அஜித்தை சந்திச்சுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்குது. டாக்ஸ் மட்டும் இல்லை, இது வந்து சோசியல் மீடியாவில் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்குது இந்த போஸ்டர் எல்லாமே. ஸோ உண்மையாலுமே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் எப்படி சார் போயிட்டு இருக்குது, ஓகேவா அப்படிங்கிற மாதிரியும், படம் இறுதி கட்டண என்ன சொல்கிறது, இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறதாகவும், படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ என்னோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க சார், நீங்கள் இன்னுமே தொடர்ந்து படங்களில் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்துருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.